மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசன்டான ஈவினிங் டைம் வந்தாச்சு. நீங்க எதிர்பார்க்குற மாதிரியான 4 அட்டகாசமான செக்மெண்ட்ஸோட நான் இங்க வந்தாச்சு. நீங்களும் இந்த செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ஆரோக்கியத்தையும் ஃப்ரெஷ்னஸையும் கொடுக்குற ஒரே விஷயம் அப்படின்னா யோகானே சொல்லலாம். அந்த யோகாவை இவங்க இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு அழகா சொல்லித் தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை வந்து யம பாஷ முத்திரை. ஒரு சில டெக்ஸ்டில் வந்து ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காங்க. யம பாஷான்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பாஷ முத்திரைன்னு சொல்லுவாங்க. நிறைய டெக்ஸ்டில் வந்து ஒவ்வொரு டெக்ஸ்டில் அப்படியே வேரி ஆகிட்டே வரும். யம பாஷ முத்திரை அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, எல்லா கைகள் எல்லா விரல்களுமே வந்து மூடிக்கலாம். இந்த வந்து ஆள்கட்டி விரலை மட்டும் இப்படி எடுத்துக்கோங்க, இதில் இருக்கிற ஆள்கட்டி விரலையும் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் இப்படி கோக்குற மாதிரி வைக்கணும். கோத்துட்டு இப்படி இழுக்கிற மாதிரி வந்து நம்ம பண்ணணும். ஒரு கை வந்து நம்ம இந்த பக்கத்தில் இருக்கணும், இன்னொரு கை வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து முத்திரையே வந்து இதில் வந்து ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். இது நீங்கள் வந்து மடி மேலேயும் வச்சிடலாம், இப்படி வச்சிடலாம். இல்லை நீங்கள் எப்படியா ஹேங்கிங்கில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரை பார்த்தா சில பேருக்கு வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன, பரதநாட்டியத்தில் வந்து இந்த மாதிரி முத்திரைகள்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. யோகாவில் இருக்கிறத வந்து பரதநாட்டியம் யூஸ் பண்ணுவாங்க, பரதநாட்டியத்தில் இருக்கிறது இதில் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாம் வந்து அதே மாதிரி தான். ஒவ்வொரு வந்து பரதநாட்டியத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது வைக்கும் போது, ஒரு ஸ்டெப் வைக்கும் போது ஒவ்வொரு வந்து முத்திரைகள் வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. அந்த ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து அவ்வளோ அர்த்தம் இருக்கும். இப்போ நம்ம வந்து கையில் இப்போ நம்ம அதை வந்து நான் தனித்தனியாக நம்ம எடுத்து யோகாவில் வந்து அதோட பெனிஃபிட்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு அது இவ்வளோ நேரம் அப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதோட எல்லாமே வந்து நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போது இது பண்ணுறதுனால வந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆள்கட்டி விரலில் வந்து என்ன இருக்குது, பஞ்சபூதத்தில் வந்து என்ன இருக்குன்னா, இது ஆள்கட்டி விரல் வந்து ஏர், அதாவது வந்து காற்று இருக்குது. காற்று பாருங்களுக்கு நம்ம உடம்புல இருக்க எக்ஸ்ட்ரா வந்து அந்த காற்று பகுதியை வந்து நமக்கு வெளியேற்றி கொடுக்குறது, அந்த வாயுவை வந்து வெளியேற்றி கொடுக்கும். அதனால் வந்து இந்த பலன்கள் வந்து இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட நிறைய இப்போது ஹிந்துவில் இருக்கிற வந்து இந்த மேரேஜில் கல்யாணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இப்போ மாப்பிள்ளையும் பொண்ணு வந்து அந்த இதை வந்து சுற்றிட்டு வருவாங்க அக்னியை. அது அவங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்களை அவங்க சுண்டு விரலை பிடிச்சி அப்படி பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் வந்து நம்மளை முன்னோர்கள் வந்து எதுவுமே வந்து செஞ்சிடல. இப்போ இது அந்த சுண்டு விரல் மட்டும் வச்சு பண்ணிங்கன்னா அது ஒரு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கட்டவரல் இது வந்து ஆள்கட்டு விரல் வச்சு பண்ணிங்கன்னா அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த முத்திரைகளை வந்து நம்மளை அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம உள்ளே கொண்டு வந்து நம்மளோட அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம அதை பயன்படுத்திக்கணும். இதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் செஞ்சே ஆகணும். நம்ம இன்னும் ஒரு முறை வந்து இதை செஞ்சிடலாம். இப்படி வைக்கலாம். அப்படி இழுக்கிற மாதிரி வந்து நம்ம இப்படி பண்ணணும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரை எல்லாருமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்துல எவ்வளோ லாங்குவேஜஸ் இருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து ரொம்பவே தனித்துவமானதுங்க. அந்த லாங்குவேஜை எப்படியாவது கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அந்த லாங்குவேஜை எந்த அளவுக்கு ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இவங்க சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகாலேஷன், நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது டென்சஸ். நம்ம கிட்ட 12 கைண்ட் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? அதுல நம்ம பார்க்கறது எக்ஸ்க்ளூசிவா பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த ப்ராப்பரா பர்ஃபெக்டா எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த கம்யூனிகேஷனுமே எப்படி சொல்றது, ஒரு பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், அதாவது பாசிட்டிவா பேசுறது அப்படிங்கிறது, நெகட்டிவா இல்ல பண்ணல முடியலைங்கிறது, இல்ல கேள்விகளா கேட்கக்கூடியது, இந்த மாதிரியான கைண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதன் பத்தி தான் நம்ம ஒன்னொன்னா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா யாரை பத்தி பார்க்க போறோம், நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் பத்தி பார்க்க போறோம் இல்லையா? ஸோ நம்ம இந்த நெகட்டிவ் ஃபார்ம்ஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம சென்டென்ஸை ஃப்ரேம் பண்றதுக்கு குறிப்பா யாரு வேணும்னு சொல்லியிருந்தேன், ஆக்ஷன் வேர்ப்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஸோ செயல் வார்த்தைகள் அப்படிங்கிறது. ஸோ நம்ம என்ன செயலை செய்யறோம் அப்படிங்கிறத வந்து குறிக்கணும். அந்த இடத்துல குறிக்கும் போது தான் அந்த சென்டென்ஸ் நமக்கு ஃபார்மேஷன் உங்களுக்கு கரெக்டா வரும் இல்லையா? ஸோ எல்லாருக்குமே வந்து ஈஸியா தமிழ் பேசிடுவாங்க, இங்கிலீஷ்லயும் பேசுறதுக்கு அவங்களுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கும். ஆனா அதை எப்படி ஃப்ரேம் பண்ணி கரெக்டா ஒரு சென்டென்ஸா அமைச்சு பேசணும் அப்படிங்கறதான் இது வரைக்கும் கஷ்டமா இருந்திருக்கும். ஆனா இப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ராக்டிசிங் வரும்போது. ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதன் தொடர்ச்சியா பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸினுடைய நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் தான், அதே தான் பார்க்குறோம். அதுல புதுசா நம்ம வேர்ப் ஃபார்ம்ஸை எப்படி அப்ளை பண்ணி அந்த வேர்ப் ஃபார்ம்க்கு ஏற்ற மாதிரி எப்படி negative and positive sentence frame பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் இல்லையா?
So negative forms பார்த்துட்டு இருக்கோம். எதிர பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் நமக்கு யாரு நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தோம்? ஆக்ஷன் வேர்ப்ஸ், அதாவது V1, V2, V3. So இவங்க ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தோம். ஸோ V1 அப்படிங்கும் போது ப்ரெசன்ட் ஃபார்ம் இல்லையா? It indicates to be a present. இப்போ உங்களுக்கு நிகழ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் V1. So நான் இப்போ இன்னைக்கு V1 form என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா வேக் அப்படிங்கிறது தான். ஸோ வேக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு எழுந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வேக் அப்படிங்கிறது நமக்கு வந்து வி அப்படிங்கிறது சொல்லக்கூடாது. நமக்கு டபிள்யூவோட சவுண்ட் பிரகாரம் வாட்ச் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி வேக் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ இதோட செகண்ட் ஃபார்ம் அப்படின்னு வரும்போது நமக்கு என்ன வரும்னா வோக். ஸோ இந்த ஏ வந்து அப்படியே change into be a O அப்படிங்கிறத மாதிரி மாறும். ஸோ அப்போ இது வந்து வேக் அண்ட் ஓக் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ இந்த ஓக் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாக்டா எப்படி சொல்லலாம்னா எழுந்தார் அப்படிங்கிறது தான். அப்போ என்ன சொல்றது? You wake up அப்படிங்கிறது, நீ எழுந்துரு அப்படிங்கறத பிரசன்ட்ல சொல்லலாம். இதுவே ஓக் அப்படிங்கும் போது போதும் இப்ப சொல்லணும் அப்படின்னா he woke up, அவர் எழுந்தார் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து V3ல வருது அப்படிங்கும் போது உங்களுக்கு எப்படி வரும்னா வேக்கன். ஸோ அப்போ வேக், ஓக், வேக்கன் அப்படிங்கிறது. வேக்கன் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லலாம்? விழித்தேன் இல்ல விழித்தான் அப்படிங்கறத சொல்லலாம். ஸோ விழித்தேன் அப்படிங்கிறது ஸோ பர்ஃபெக்டா சொல்லக்கூடியது இல்லையா? நமக்கு நம்ம பாக்குறதே பர்ஃபெக்ட். அப்ப பர்ஃபெக்டா என்ன சொல்றது? எந்திரிச்சிட்டேன் அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறது. ஸோ எழுந்தார், எழுந்துரு, எழுந்துருங்கிறதும் நம்ம சொல்றோம். கெட் அப் இல்ல வேக்கப் அப்படின்றோம், எழுந்துரு. அப்ப ஐ ஓக்கப் எழுந்தார் இல்ல he ஓக்கப் எழுந்தார் அப்படிங்கிறது முடிஞ்சது. இதே வேக்கன் வரும்போது விழித்தேன் பர்ஃபெக்டா சொல்லிட்டோம். ஸோ இப்போ நமக்கு வேக், ஓக், வேக்கன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தெரிஞ்சிருச்சு. இதை எப்படி நம்ம சென்டென்ஸ்ல ஃப்ரேம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் வேணும் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட ஆல்ரெடி சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. I, we, you, he, she, they. So இவங்க எல்லாமே நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க. ஸோ இது இல்லாம நம்ம என்ன பண்ணலாம்? நேம்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நேமிங் பர்சன்ஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இப்போ நான் சப்ஜெக்ட்ஸ் ஃப்ரேம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சப்ஜெக்ட் கூட நம்ம என்ன எடுக்க போறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்டோடைய ரூல். என்ன ரூல் இருக்கு? சப்ஜெக்ட் கூட பிளஸ் நமக்கு ஹேட் அப்படிங்கிறது, அதாவது ஹேடுங்கிறது யார் கூட வருவாங்க? ஏவி கூட வருவாங்க. ஏவிங்கிறது யாரு? அக்ஸலரி வேர்ப் இல்லையா? அந்த அக்ஸலரி வேர்ப் தான் என்ன பண்றாங்க? யாரை இண்டிகேட் பண்றாங்க? ஹேட் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்றாங்க. ஸோ நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப என்ன பண்ணலாம்? நெகட்டிவ் என்னும் போது shall indicates the not. So அப்போ ஒரு subject, had, auxiliary verb and negatives வந்து நாட். அதுக்கப்புறம் வந்து V3. So V3 form நமக்கு வருது. V3ங்கும் போது நமக்கு என்ன இது வந்து இண்டிகேட் ஆகும்? PP. அதாவது V2ன்னும் போது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பாஸ்ட், V3 போது stands for past participle. Okay, so அப்போ இங்கே V3 வந்து it indicates to be past participle அப்படிங்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரூலை வந்து கரெக்டாக நம்ம ஃப்ரேம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் எழுத போறோம் அப்படின்னா எப்படி எழுதலாம்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து ஹீ அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ ஹீங்கிறது யாரை குறிக்கும்? அவன் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அப்ப ஹீ எடுக்கிற எக்ஸலரி வேர்ப் என்னது நமக்கு? ஹேட். எக்ஸ்க்ளூசிவா நம்ம யாரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ he had not, அப்படி இல்லை அப்படின்னா he hadn't, ரெண்டு இதுல எது வேணா எடுத்துக்கலாம். ஸோ he hadn't என்ன பண்ணும்? V3 form waken. So he hadn't waken. அப்ப அவனுக்கு என்ன அர்த்தம்? அவன் இன்னும் விழிக்கல அப்படிங்கிறது அர்த்தம். அவன் விழிக்கவில்லை அப்படின்னு சொல்லலாம். இது இன்னும் பர்ஃபெக்டா சொல்லணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? He hadn't waken at 5 AM. So அப்போ அவன் என்ன பண்ணல, 5 மணிக்கு அவன் எழுந்துக்கல அப்படிங்கிறத நான் சொல்றேன். இதை நீங்க வந்து இந்த 5 AM வேண்டாம் அப்படின்னு இதை விட்டுட்டு கூட நீங்க என்ன பண்ணலாம், he hadn't waken அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படின்னா என்ன, அவன் விழிக்கவில்லை அப்படின்னு வந்துரும். ஏன் வில்லைன்னு வருது? நமக்கு நாட் இருக்கிறதால அவன் விழிக்கவில்லை. ஸோ எப்போ விழிக்கல? காலையில 5 மணிக்கு. ஸோ இப்போ நம்ம இதை எழுதுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? இவங்க தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. நான் முதலே சொல்லியிருக்கேன், சப்ஜெக்ட்ல இருக்கவங்க அப்புறம் தான் வருவாங்க. யாரு இன்டைரக்டா நமக்கு இருக்காங்களோ, இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் யார் இருக்காங்களோ அவங்க தான். அப்ப இங்க 5 இருக்கு, இங்க ஏஎம் இருக்கு. அப்ப நம்ம எப்படி போடலாம்னா இந்த ஏஎம்ங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா அதிகாலை அப்படிங்கிறது குறிக்கும். அப்போ அதிகாலை அப்படிங்கிறது தான் குறிக்கும். அப்ப என்ன பண்ணலாம், அதிகாலை எத்தனை மணிக்கு எந்திரிக்கலாம் அவங்க? 5 மணி. ஸோ அதிகாலை 5 மணி இல்லையா? சோ அப்ப அதிகாலை 5 மணி என்ன ஆகியும் எழுந்துக்கல, அதிகாலை 5 மணி, காலையில 5 மணி ஆகியும் அவங்க எழுந்துக்கல. சோ அதிகாலை 5 மணி ஆகியும் ஹி அப்படிங்கிறது which indicates அவன் இல்லையா, அவன் விழிக்கவில்லை. அப்ப என்னாச்சு, 5 AMங்கும் போது நம்ம இங்கிலீஷ்ல சொல்லும் போது ஏர்லி மார்னிங் சொல்லுவோம். அப்ப ஏர்லி மார்னிங் 5 AM ஆகியும் என்ன பண்ணல, அவன் எழுந்துக்கவே இல்லை அப்படின்றோம். அப்ப he hadn't waken up at 5 AM, அதிகாலை 5 மணி ஆகியும் அவன் விழிக்கவில்லை அப்படிங்கறது சொல்றது. இது ஏன் நீங்க பாசிட்டிவ்ல சொல்லணும் அப்படின்னா ரொம்ப அழகா சொல்லலாம். பாசிட்டிவ் சொல்லும் போது எப்படி சொல்லலாம், இப்போ நான் எடுக்கிறேன் அப்படின்னா she had waken at 5 AM. So அப்படி என்ன அர்த்தம், அதிகாலை 5 மணிக்கே அவ எழுந்திரிச்சிட்டா. அவள் அப்படிங்கிறது இங்க நான் வந்து யாரை குறிக்கிறேன், ஹீங்கும் போது அவன் அப்படிங்கிறது குறிக்குது. இந்த இடத்துல வரும்போது ஷீங்கும் போது அவள் அப்படிங்கிறது குறிக்கும். ஸோ இப்போ இதுல வந்து நீங்க தூங்கி எந்திரிக்கிறது மட்டும்தான் சொல்ல முடியுமா? ஜென்ரலா ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்க எந்திரிக்கல அப்படிங்கிறது, இல்ல வந்து ஒருத்தர் வந்து பேசுறாங்க அதுக்கு அவங்க வந்து விழுத்தி கவனிக்கல, இல்ல ஒரு ரெஸ்பெக்ட் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு காமனா பேச முடியாதுன்னா கண்டிப்பா பேசலாம். இப்போ ஒரு எழுந்தார் எழுந்திரு விழித்தேன் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த விழித்தேன் அப்படிங்கும் போது இது நீங்க வேக்கன் அப்படிங்கிறது எங்க கூட சொல்லலாம் அப்படின்னா அவங்க பேசுனதுல நான் கண் விழிச்சிட்டேன் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த மாதிரி இடத்துலயும் பயன்படுத்தலாம். எழுந்திரு எழுந்தார் அப்படிங்கறது எங்க சொல்லலாம் அப்படின்னா அவர் வந்ததை மரியாதையில நான் அவரை பார்த்தோன்னே நான் எழுந்திரிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். நீங்க ஜென்ரலா பேசும்போது கூட நீங்க இந்த மாதிரியான யூட்டிலைஸ் பண்ணலாம். பட் அட் the maximum இந்த மாதிரி வார்த்தைகளை டைமிங்ல நம்ம யூஸ் பண்றது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த வேர்ப் ஃபார்மை நீங்க இன்னைக்கான ஹோம் ஒர்க்கா எடுங்க. ஒரு 5 to 10 sentences frame பண்ணும்போது தான் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இன்னைக்கான ஹோம்ஒர்க் எடுத்து பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த வேர்ப் ஃபார்மோட மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிகமா விலை போன ஒரு அனிமல் எதுவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா மேபி நிறைய பேர் யோசிக்கலாம், சிங்கமா இருக்கும், புலியா இருக்கும், சிறுத்தையா இருக்கும், இல்லை வினோதமான ஏதோ ஒரு அனிமல் இருக்கும்னு. அதுதான் கிடையாது. கிரீன் மங்கி தான் இருக்கிறதுலே காஸ்ட்லியஸ்ட் அனிமல் அப்படின்னு சொல்றாங்க. மங்கி, கிரீனு இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு குரங்கு ஞாபகம் வரலாம். அதுதான் கிடையாது, அது ஒரு ஹார்ஸ். இந்த குதிரை தான் இந்த உலகத்திலேயே அதிகமாக விலை போன குதிரை. இந்த குதிரை ஃபாஸ்ட்டாக ஓடும், இல்லை இந்த குதிரை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப பெரிய ஸ்பெஷாலிட்டி எங்கே உருவாகும்னா, யாராவது ஒருத்தங்க ஒரு பொருளுக்காக டிமாண்ட் வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, உடனே அந்த பொருளுடைய விலை ஏறிடும். அப்படிதான் இந்த ஹார்ஸோடைய விலை ஏறி இருக்கு. இந்த ஹார்ஸோடைய விலை 132 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. நிறைய வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பார்த்திருப்போம். ஆனால் செல்ஃபி எடுக்கிற வேர்ல்ட் ரெக்கார்ட் பார்த்திருக்கீங்களா? ரொம்ப அதிகமான பீப்புளோட செல்ஃபி எடுத்து, அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செல்ஃபி எடுத்த ஒரே ஆளு நம்ம அக்ஷய்குமார் தான். எஸ், பாலிவுட் நடிகர் இருக்கார் இல்லையா, அக்ஷய்குமார். இந்த விஷயத்தை எப்போ பீட் பண்ணியிருக்காங்க, இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் எப்போ பீட் பண்ணியிருக்காங்கன்னா, செல்ஃபி அப்படின்னு சொல்லி அவரே ஒரு படம் நடிச்சாரு. அந்த படத்துடைய ப்ரமோஷன் அதை பண்ணலான்னு பார்த்தா அது வேர்ல்ட் ரெக்கார்ட்லேயே போய் முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய நகம் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லும். யாருக்காவது அந்த நகத்துல பிளாக் ஸ்ட்ரைப்பாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டார்க்காக, அதாவது ஓட் பண்ணால் எப்படி நமக்கு ஒரு மார்க் போடுவாங்க, அந்த மாதிரி ஸ்ட்ரைப்பாக வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரீசன் என்னன்னா, கேன்சருக்கு அது ஒரு அறிகுறியாகவும் இருக்கலாம். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் இது உண்மையாக இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால இன்கேஸ் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா ஒரு தடவை செக் பண்ணுறதுல என்ன ஆயிட போகுது. பாராகிரைன் ஃபால்கன் அப்படின்ற ஒரு பறவை இருக்குங்க. இதுதான் இந்த வேர்ல்டுலேயே ஃபாஸ்டஸ்ட் பறவை. எப்படி இந்த உலகத்திலே இதுதான் ஃபாஸ்டஸ்ட் பறவை. ஒரு மணி நேரத்துக்கு இதனால 300 கிலோமீட்டர் ரீச் பண்ண முடியுமா? சிறுத்தையே 80 135 அப்படின்னு திணறும். பட் இது கம்பேர் பண்ணும்போது சிறுத்தையை விட 3 மடங்கு ஃபாஸ்ட்டாக பறக்கக்கூடியது. எல்லாருமே கழுகு தான் ஃபாஸ்ட்டாக நினைச்சிட்டு இருப்போம், பட் அதுக்கும் மேலே ஒரு கொம்பு இருக்கு பார்த்தீங்களா. உட்கார்ந்த இடத்துலயே வெயிட் லாஸ் பண்ண முடியும். அதாவது ஆயிரக்கணக்கில் நம்மளால கேலரிஸை பேர்ன் பண்ண முடியும். எப்படி? செஸ் விளையாடுறதுனால. நானும் ஃபர்ஸ்ட் இதை நம்பல, பட் உண்மையாக தான் நம்பாங்க. செஸ் விளையாடும் போது நம்ம நிறைய யோசிக்கிறோம் இல்லையா, அப்படி பிரெயின் நிறைய யோசிக்கும் போது அது கேலரிஸை நிறைய பேர்ன் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்கள் உட்கார்ந்த இடத்துலயே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா செஸ் விளையாடுங்க.
கிட்னியை எப்படி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்மளோட கையையும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும். இப்படி தான் ஒரு பொண்ணு கையை ஆக்சிடென்ட்ல இழந்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு மென், ஒரு பையனுடைய கையை செலுத்தி அது சக்ஸஸும் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய சர்ஜரி டெவலப்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சே இருக்குது. மெடிக்கலில் நிறையா மிராக்கல்ஸும் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இந்த டைட்டிலே தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன, என்னென்ன விசேஷம் அதுல இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 6ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 6ல் என்ன அப்படின்னா, ஜப்பானின் மீது அமெரிக்கா லிட்டில் பாய் என்ற அணுகுண்டை வந்து வீசிய தினங்க. ஹிரோஷிமா நாள் அப்படின்னு நாம் சொல்லி இந்த ஆகஸ்ட் 6ஆம் நாளை சொல்லலாம். இந்த ஜப்பானின் மீது மிகப்பெரிய ஒரு அணு ஆயுத போராட்டத்தை வந்து அமெரிக்கா வந்து கையில் எடுத்தது அந்த தினம்தான் இந்த ஆகஸ்ட் 6ஆம் நாள். இது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 1945ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் நாள் வந்து 26ஆம் நாள் வந்து என்ன பண்ணுதாங்க அப்படின்னா, பாட்ஸ்டம் அறிக்கை அப்படிங்கிற பாட்ஸ்டம் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. அதாவது சீனா, இதோட ரஷ்யா இவங்களோட கூட்டமைப்போட சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜப்பான் வந்து சரணடைய வேண்டும், முழு தோல்வியை ஒத்துக்கொண்டு ஜப்பான் சரணடைய வேண்டும், இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அழிவினை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை வந்து இந்த பாட்ஸ்டம் ஸ்டேட்மெண்ட்ல வந்து அமெரிக்கா சொல்கிறாங்கங்க. ஆனால் ஜப்பான் வந்து இதை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளவே இல்லை. இதற்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லை, ஜப்பான் வந்து இரண்டாம் உலகப் போரில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றுக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இருந்தது. அப்போ ஜப்பான் என்ன பண்ணுது அப்படின்னா, பசிபிக் பெருங்கடல் துறைமுகத்தில் நிறுத்தி வைத்திருந்த கப்பலை வந்து அமெரிக்காவுடைய கப்பலை வந்து இது வந்து தரைமட்டமாக்குறாங்க. இந்த ஜப்பான் வந்து இவங்களுடைய கப்பலை வந்து தரைமட்டமாக்குறாங்க. இந்த நிலைக்கு அப்புறம் பிறகுதான் என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்கா வந்து இந்த அணுகுண்டை little boy and fat man அப்படிங்கிற ரெண்டு அணுகுண்டை தயாரித்து வச்சுருந்தாங்கங்க. ஒரு சோதனை ஓட்டமாகவே மான்கட்டான் திட்டத்திற்காக உருவாக்கப்பட்ட இந்த இரண்டு அணுகுண்டுகளை ஜப்பான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, சாரி அமெரிக்கா என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஜப்பான் மீது வந்து வீச ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் நாள் வந்து ஹிரோஷிமா மேலே இந்த லிட்டில் பாய் அப்படிங்கிற அணுகுண்டை வீசினாங்கங்க. அடுத்த மூணாவது நாள் ஆகஸ்ட் 9ஆம் நாள் வந்து நாகசாகி மேலே இந்த ஃபேட்மேன் அப்படிங்கிற அணுகுண்டை வந்து அமெரிக்கா வந்து வீசினாங்கங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா NLK P20 அந்த ரக விமானத்தில் தான் கொண்டு வந்து இந்த அணுகுண்டை வந்து அமெரிக்கா வந்து வீசினது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வீசிய 2 to 3 மாதங்களுக்குள்ளவே கிட்டத்தட்ட ஹிரோஷிமால 1,66,000 பேர் இறந்து போனார்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாகசாகியில் கிட்டத்தட்ட 80,000க்கு மேற்பட்டவர்கள் வந்து இறந்து போனார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகப்பெரிய ஒரு அணு ஆயுத ஒரு அணுகுண்டு சோதனை முறையின் மூலமாக ஒரு வரலாற்று நிகழ்வை வந்து அமெரிக்கா நடத்தி காட்டியது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 6ஆம் நாளில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்களுடைய நினைவு தினம் 2016ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சிவாஜி அவர்களை வைத்து ஞானப்பறவை, கௌரவம் போன்ற மிகப்பெரிய வெற்றி படங்களை இயக்கியவருங்க. இவர் வந்து 10க்கு மேற்பட்ட படங்களை வந்து இவர் இயக்கியிருக்கிறார். இவர் குடும்ப கதைக்கான படங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து எடுப்பாருங்க. இவர் நிறைய தொலைக்காட்சி தொடர்களிலும் வந்து இவர் நடித்திருக்கிறார். இப்படி புகழ்பெற்ற இயக்குனராகவும் திரைக்கதை வசனகர்த்தாவாகவும் விளங்கிய வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஆகஸ்ட் 6ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த 4 செக்மெண்ட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்விஷர்ஸ்க்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதோட அடுத்த செக்மெண்ட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.